Weight loss பண்ணும்பொழுது எந்த மாதிரியான Non-Veg எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு டவுட் இருக்கும். நான் சொல்ற இந்த நான்வெஜ்லாம் நீங்க எடுக்கும் பொழுது உங்களுடைய weight lossல எந்த ஸ்ட்ரகிளும் இருக்காது. ஸோ இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்கன் நீங்க எடுத்துக்கலாம், ரெண்டாவது ஃபிஷ் எடுத்துக்கலாம். ரெண்டுமே வந்துட்டு ஒயிட் மீட் தான். ஸோ ரெண்டுத்துலேயுமே நியூட்ரிஷன் வேல்யூ அதிகமாக இருக்கு, ஃபேட் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கு. ஸோ அதனால இது உங்களுடைய weight lossக்கு சப்போர்ட் பண்ணும். முக்கியம் இதுல ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்கு. நெக்ஸ்ட் எக்கும் நீங்க சேர்த்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஃபுல் எக் எடுத்துக்கோங்க, கூட வந்துட்டு 2 எக் ஒயிட் எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய ப்ரோட்டீனை பேலன்ஸ் பண்றதுக்கும் weight lossக்கும் சப்போர்ட் பண்ணும். என்ன Non-Veg எடுத்துக்க கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் எடுக்கக்கூடாது, பீஃப் நீங்க எடுக்கக்கூடாது, போர்க் எடுக்கக்கூடாது. இது மூணுமே பார்த்தீங்கன்னா ரெட் மீட் தான். இதுல நியூட்ரிஷன் வேல்யூ எந்த அளவுக்கு அதிகமோ அதே போல ஃபேட் பர்சன்டேஜும் அதிகமா இருக்கு. ஸோ இது உங்களுடைய weight lossக்கு சப்போர்ட் பண்ணவே பண்ணாது. ஸோ இந்த மாதிரியான டெய்லி weight loss tips மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளேல தெரிகிற இந்த நியூட்ரிஷன் ஃபுட் மூலமா நீங்க weight loss weight gain பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.